வணக்கம் பாட்டிமா.
வணக்கம்மா.
வணக்கம் பெரிய பாட்டி. நான் போய் அக்காவை பார்த்துட்டு வரேன்.
ம்
அஞ்சலி ஓய்வு எடுத்துட்டு இருக்கா. அவளை கொஞ்சம் அமைதியா இருக்க விடு.
Shruti, நீ தான் வந்துட்டல்ல, கிச்சனுக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணுமா? அக்கா இப்ப எந்திரிச்சிருவாங்க, அவங்களுக்காக டிஃபன்லாம் செய்யணும்.
சரி
ம் உண்மையிலேயே ரொம்ப நல்ல வாசனை வருது. எனக்கு என்ன தோணுதுன்னா கண்டிப்பா அஞ்சலி இதுல இருந்து 1-2 ஐட்டமாவது சாப்பிடுவான்னு தோணுது.
ஹலோ, ஹாய், பை பை. நான் ஒரு விஷயத்த வெட்டு கட்டி சொல்லுவேன். அஞ்சலி நான் செஞ்சிருக்கிற டிஷ்ஷை தான் எடுத்து கண்டிப்பா சாப்பிடுவா. இந்த சிஸ்டர் செஞ்சதெல்லாம் அவ சாப்பிட போறது கிடையாது.
வணக்கம் சம்பந்தியம்மா. நம்ம அஞ்சலி இருக்கிறாளே, நான் செஞ்ச லட்ட பார்த்தான்னு வைங்க, உங்க வீட்ல இருக்கிற லட்டெல்லாம் விட்டுட்டு இத தான் சாப்பிடுவா.
வாங்க, உள்ள வாங்க. வாங்க வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க.
கொடுங்க.
என்னங்க, ஏன் நீங்க அங்கேயே நின்றுட்டீங்க? வாங்க, உள்ள வாங்க வாங்க. வணக்கங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்தது நல்லதா போச்சு. எங்க அஞ்சலி உங்க எல்லாருமே பார்த்தா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்படுவா.
Ashwin ஓட பெரிய பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். Ashwin ஓட பெரிய பாட்டியர் ரொம்ப நேரமா காணுமே.
ஆ, இதோ சுபத்ரா, சுபத்ரா.
ஹலோ, ஹாய், பை பை. நான் சொல்ல மறந்துட்டேன், பாட்டி ஏதோ டெம்பிளுக்கு போயிருக்காங்க. அஞ்சலிக்கு ஏதோ ப்ரே பண்ணிருக்காங்களாம்.
அம்மா தாயே, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது? இதுக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுறேன்? சுபத்ராவை பார்க்காததுனால எனக்கு என்ன சந்தோஷம்? அஞ்சலிக்கு இங்க சுத்தமா உடம்பு சரியில்லாம இருக்கு.
அது வந்து என்னன்னா மதுமதி, முதல்ல நாங்க எல்லாருமே பயந்து போயிட்டோம். ஏன்னா அஞ்சலி எதுவுமே சாப்பிடறதுக்கு தயாரா இல்ல. ஆனா ராத்திரி திடீர்னு அவ சந்தோஷமா இருந்தா. அப்புறம் கீழே வந்து எங்களோட சேர்ந்து சாப்பிட்டா.
காலம் போக போக எந்த வலியா இருந்தாலும் மறந்து போயிடுங்க. சொந்த பந்தங்கள் துணையா இருந்தாங்கன்னு வைங்க, இந்த வேலையை செய்யறது ரொம்ப சுலபம். நான் சொல்றது சரிதானே?
சரி வாங்க, உள்ள வாங்க.
வா வா.
சிஸ்டர், ஜன்னல் திறந்து தானே இருக்கு?
அக்கா, நேற்று நான் செஞ்ச கிச்சடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதில்ல? இதை பாருங்க, திரும்பவும் அதே மாதிரி நான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா பிரியா, திரும்ப திரும்ப ஒரே சமையலை செஞ்சு கொடுத்தா எப்படி? சூப் கொண்டு வந்திருக்கோம்ல, அதை கொடு. அது கூடவே அந்த பிரெட்டையும் சேர்த்து கொடு.
அத்தம்மா, வர வர நீங்க ரொம்ப மாடர்னா மாறிட்டே வரீங்க.
அக்கா, முதல்ல ஏதாவது ஃப்ரூட் சாப்பிட்றீங்களா?
எனக்கு இப்ப எதுவும் சாப்பிட வேண்டாம்.
ஹலோ, ஹாய், பாய் பாய். எனக்கு அப்பவே தெரியும், இதெல்லாம் விட நான் செஞ்சதுதான் நீ சாப்பிடுவ. தள்ளு. ஆமா அஞ்சலி, இத ட்ரை பண்ணி பாரு. இத சாப்பிட்டதும் உன் நாக்குல இருக்கிற டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கும். இது நிச்சயம் உனக்கு பிடிக்கும். கொஞ்சமா சாப்பிட்டு பாரு. இந்தா.
அத்தை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அடக்கடவுளே கிருஷ்ணா, உனக்கு எதுவுமே சாப்பிடணும்னு தோணலல்ல? அப்போ இத பாரு அஞ்சலி கண்ணு, உனக்காக இத ஸ்பெஷலா பண்ணி கொண்டு வந்திருக்கேன். நானும் கரிமாவும் சேர்ந்து இத செஞ்சோம். ரொம்ப ஸ்பெஷலான லட்டுமா இது. ஒரே ஒரு லட்டு சாப்பிடு, உனக்கு உடனே சக்தி வந்துரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்தாம்மா சாப்பிடு.
வேண்டாம் அத்தை, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சரி பரவாயில்ல விடுமா அஞ்சலி, எதுவா இருந்தாலும் அப்புறமா சாப்பிடு. மாத்திரையாவது சாப்பிடலாம்ல?
எனக்கு எதுவும் சாப்பிட வேண்டாம், எதுவும் குடிக்க வேண்டாம், மாத்திரையும் மருந்தும் வேண்டாம். நான் சொல்றது ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ப்ளீஸ் எல்லாரும் முதல்ல இங்க இருந்து வெளியே போங்க.